ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் வில்லரசம்பட்டியிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்டு, நார்த்து பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹவுஸ் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எல்லா ரூமுமே நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அறுபத்தெட்டு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you.